Welcome to Kitchen Kootali YouTube channel. நாம் இப்போது பலாப்பழ கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் நெய்யை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் அதில் முந்திரி, திராட்சை, இதுலேயே நான் மூணு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அதை அப்படியே நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா மெதுவாக சிம்மில் அடுப்பை வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா எல்லாம் கோல்டு கலரில் வரும். ரொம்ப வச்சிட்டிங்கனாக்கா தீஞ்ச மாதிரி ஆகிடும். நல்லா ரோஸ்ட் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா நான் மூணு ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அதையும் நெய்யிலே வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பலாப்பழம், ஒரு மூணு நாலு பலாப்பழத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இந்த முந்திரி திராட்சை வதக்கின நெய்யிலேயே வதக்கிக்கலாம். பலாப்பழ வாசனையும் அந்த நெய்யும் சேர்ந்து அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்கள் நல்லா இதை வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. இதை வதக்கி முடித்ததும் நாம் இதில் வந்துட்டு சர்க்கரை போடணும். இதுக்குன்னு நான் ஒரு அளவு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப் சர்க்கரை மட்டும் ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த அரை கப் சர்க்கரையை இப்போ இந்த நெய்யில் வதங்கிட்டு இருக்க பலாப்பழத்தில் நான் இப்போது சேர்க்க போகிறேன். அரை கப் சர்க்கரையை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். சர்க்கரையில் இந்த பலாப்பழம் நல்லா வதங்கி அப்படியே ஜூஸி ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அப்படியே அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே கூட உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை போட்ட அந்த பா கிண்ணம் இருக்கு இல்லையா, அதுலேயே நான் ஒரு ஒன்றே முக்கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஊற்றிக்கோங்க. இன்னும் ஒரு முக்கால் கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்தது இதை நம்ம இப்போது மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த பலாப்பழம் நல்லா வெந்து வரும்போது நம்ம அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். மூடி வச்சுருங்க.
இது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும். பலாப்பழமும் நல்லா வெந்திருக்கும். இந்த சமயத்தில் நாம் அந்த கப் இருக்கு இல்லையா, அளவு கப்பாக வச்சுருக்கோமே, அதில் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக நான் ரவை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி அப்படியே கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி விழுந்துடும். இப்போ பார்க்கும்போது தண்ணி உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்லேயே பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு கெட்டியாகிடும். ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் கலர் பவுடர், நான் எல்லோ கலர் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். எல்லோ கலர் கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இந்த பிஞ்ச் கலர் போட்டிங்கனாவே நல்லா கலர் கொடுக்கும் உங்களுக்கு. எல்லோயிஷாக பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா மணிமணியாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. அடுத்ததாக இதில் நம்ம இன்னும் எங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்றதுனால ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும்னாக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கலந்து அழகாக கேசரி ரெடியாக இருக்குது. இந்த சமயத்தில் நான் அந்த மூணு ஏலக்காய் நல்லா நெய்யில் வதக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை நல்லா பொடியாக பண்ணி இப்போ போட போகிறேன். பாருங்கள், அப்படியே ஜஸ்ட் இப்படி தூவி விட்டிங்கனாக்கா அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது வதக்கி வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கடாயிலேயே ஒட்டாமல் கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக இப்போ மேலே அப்படி நெய் விட்டிங்கனாக்கா எடுக்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பலாப்பழ கேசரி ரெடி. பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிண்ணத்துலேயும் ஒட்டாது, கரண்டிலையும் ஒட்டாது. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்கு இல்லையா? சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் ஸ்வீட்டாக இருக்கும். அவ்வளோதான், பலாப்பழ கேசரி ரெடி. Thank you.